ஆந்திரா தெலுங்கானால சினிமா மட்டும் கிடையாது, அரசியலும் கூட கலர்ஃபுல்லான ஒரு விஷயம்தான். அங்கு எப்போதுமே கவர்ச்சி அரசியலுக்கு ஒரு முக்கியத்துவம் இருந்து கொண்டே தான் இருக்கும். தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா கவர்ச்சி அரசியல் எடுத்தவங்க இருப்பாங்க. ஆனால் ஆந்திராவில் வந்து எந்த நடிகர் ஒரு ஒரு படத்தை ஹிட் கொடுத்துட்டாலும் அவர் அரசியலுக்கு வருவாரான்னு சொல்லிட்டு மக்களே வந்து அவர் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது போன்ற ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு என் டி ராமாராவ் கட்சி ஆரம்பித்து உடனடியாக தேர்தலில் போட்டியிட்டு சிஎம் ஆயிட்டாரு. அதற்கு பிறகு தெலுங்கு சினிமாவில் யார் சூப்பர் ஸ்டாராக வந்தாலும் அவருக்கும் அரசியலுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏற்பட்டு விடுகிறது. அங்கு நாலு படம் ஹிட்டு கொடுத்த ஹீரோ அப்படின்னாலே அவர் ஏதாவது அரசியல் கருத்து சொல்லணும், ஏதாவது ஒரு அரசியல் கட்சி சார்பாக பேசணும், ஏதாவது தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் ஃபோர்ப்ஸ் பத்திரிகை இந்தியாவுடைய காஸ்ட்லியஸ்ட் ஆக்டர் அப்படின்னு எழுதி இருக்கக்கூடிய புஷ்பா படத்தின் ஹீரோவான அல்லு அர்ஜுன் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். ஏற்கனவே சில காலமாகவே அவரை அரசியல் பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறது. புஷ்பா டூ படத்திலையும் நிறைய அரசியல் பேசப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தான் அவருடைய ஒரு கைது நடவடிக்கை நடந்திருக்கிறது. இந்த கைது நடவடிக்கையை அல்லு அர்ஜுனை தப்ப வைப்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு நாடகம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அல்லு அர்ஜுன் ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியாக உருவெடுப்பதை வந்து தடுப்பதற்கு சில சக்திகள் வந்து முயற்சி பண்ணிச்சு. அந்த சக்திகளை அம்பலப்படுத்துவதற்காக இந்த நிகழ்வுகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அங்கு என்னதான் நடக்கிறது அப்படின்னு பார்ப்போம். Welcome to news roast. ஆந்திராவின் பெரும்பாலான பகுதிகள் மதராஸ் மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் வாக்களித்து தான் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றது. அப்போது ஒருங்கிணைந்த மதராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாட்டை சார்ந்தவர்களே முதலமைச்சர்களாக ஆகி கொண்டிருந்தார்கள். முதல் முதலமைச்சராக சேலத்தை சேர்ந்த ராஜாஜி ஆனார். அதற்கு பிறகு விருதுநகரை சேர்ந்த காமராஜர் வந்து ஆனார். அதற்கு பிறகு மாநிலம் பிரிந்த பிறகு ஆந்திராவுடைய அரசியல் டைனமிக்ஸே மாறிவிட்டது. அங்கு காபு கம்மா என்று இரண்டு பெரும் பிரிவினர்கள் இருக்கிறார்கள். எஸ்சி எஸ்டி வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் ஒருங்கிணைந்த ஆந்திராவில் இருந்திருந்தாலும் கூட அரசியலில் தலித் அரசியல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எல்லாம் பேசப்படக்கூடிய அளவுக்கு இன்னும் அங்கே வந்து அதை பேசுவதற்கான ஒரு சூழல் வந்து அமையவே இல்லை. அது மாதிரியான ஒரு சூழல், ஒரு தலித் அரசியல் பேசக்கூடிய ஒரு சூழல்லாம் அங்கே வருவதற்கு இன்னும் நாற்பது ஐம்பது ஆண்டுகள் ஆகலாம் போல இருக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சிகள் சமீபத்தில் தான் தெலுங்கானாவில் வந்து கால் பதித்து இருக்கிறார்கள். தெலுங்கானா ஆந்திராவில் அவங்க நிறைய இடங்களில் வந்து கிளைகளை வந்து உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இது போல விடுதலை சிறுத்தைகள், புதிய தமிழகம், முன்னாடி வந்து சத்தியவாணி முத்து நடத்திய தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்ற கழகம், இது போல கட்சிகள் எல்லாம் ஆந்திராவில் வந்து இனிமேல் தான் வந்து உருவாகக்கூடும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் இப்போ அங்கே என்ன பாலிடிக்ஸ்னு பார்த்தீங்கன்னா கம்மா காபு ரெட்டி அப்படின்னு ஒரு முத்தரப்பு பாலிடிக்ஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கே கம்மா என்று சொல்லப்படக்கூடியவர்கள் வேளாண்மை தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். விவசாயம் தொடர்பான வேலைகளை பார்ப்பவர்கள் தான் வந்து கம்மா அப்படிங்கிற ஒரு குழுவில் இருப்பாங்க. இந்த குழுவில் வந்து ஏகப்பட்ட சாதிகள் இருக்கும். அதே போல் காபு காபு வந்து விவசாயம் தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் செய்யக்கூடிய இனக்குழுவை வந்து காபுன்னு சொல்கிறாங்க. கம்மா காபுன்னு ரெண்டு இனமாக சொன்னாலும் இது இனத்துக்குள்ளேயே வந்து ஏகப்பட்ட சாதிகள் உண்டு. அதில் வந்து சில சாதிகள் மேல் சாதிகள்னு சொல்லுவாங்க, சில சாதிகள் வந்து பிற்படுத்தப்பட்ட சாதிகள்னு சொல்லுவாங்க, சில சாதிகள் வந்து தாழ்த்தப்பட்ட சாதிகள்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து ரெண்டு இனக்குழு பெருவாரியாக இருக்கிறது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டிகள் ரெட்டிகள் வந்து பெரும்பாலும் வந்து நில உடைமையாளர்களாக இருப்பார்கள். அவர்கள் எண்ணிக்கையில் வந்து குறைவாக இருந்தாலும் கூட ஆந்திர அரசியலில் அவர்களுடைய பங்கு தான் வந்து எப்போவுமே மிக அதிகமாக இருக்கும். பழைய காங்கிரஸில் இருக்கக்கூடிய பண்ணையார்கள் எல்லாம் பெரும்பாலும் வந்து ரெட்டிகளாகத்தான் இருந்தார்கள். கம்மா காபுலாம் வந்து அவர்களுடைய செயல் வீரர்களாக, அவர்கள் சொல்வதை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். என் டி ராமாராவுடைய எழுச்சி அப்படிங்கிறது கம்மாக்களின் எழுச்சி அப்படின்னு அங்கு வந்து புரிந்து கொள்ளப்படுகிறது. அதைத் தொடர்ந்து காபு இனத்தை சார்ந்தவர்கள் ரொம்ப நாளாக கம்மாவையும் ரெட்டியையும் வீழ்த்தக்கூடிய வகையில் நாம் ஒருங்கிணையணும்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் கம்மாவும் காபுவும் ஒன்றிணையாததால் தான் ரெட்டிகள் தொடர்ந்து கோலோச்சி கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு ஆந்திரா மாநிலத்தை வந்து ரெண்டாக பிரிக்கிறப்போ இந்த பொலிட்டிக்கல் டைனமிக்ஸும் மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா கம்மாவும் காபுவும் சேர்ந்து ரெட்டிகளை வீழ்த்தி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு இதை சொல்கிறாங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து பொதுவாக ரெட்டிகளுடைய ஆதரவு பெற்ற ஒரு கட்சியாக இருக்கிறது. காங்கிரஸ் என்பதே கூட ரெட்டிகளுடைய ஆதரவு பெற்ற ஒரு கட்சி தான். காங்கிரஸுக்கு அங்கே எதிர்கட்சிகளாக புதுசாக ஏதாவது கட்சிகள் முளைப்பதாக இருந்தால் அது வந்து கம்மால இருந்தோ காபுல இருந்தோ வரக்கூடிய கட்சிகளாகத்தான் இருக்கும். அந்த வகையில் பார்க்க போனால் என் டி ராமாராவுடைய தெலுங்கு தேசம்ங்கிறது ஒரு கம்மா மக்களுடைய ஒரு எழுச்சியாக பார்க்கப்பட்டது. தெலுங்கு தேசத்திலிருந்து பிரிந்து சென்ற பல கட்சிகளும் கூட அது வந்து கம்மா மக்களையே வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி நடந்து கொண்டிருந்தது. இந்த சூழலில் தான் சிரஞ்சீவி அங்கு சூப்பர் ஸ்டாராக ஆனார். காபு இனத்தை சார்ந்தவர் அவர். காபு இனத்தை சார்ந்தவர்கள் சிரஞ்சீவியை தங்களுடைய மீட்பராக பார்த்து அவர் பிரஜாராஜ்யம் கட்சி ஆரம்பித்த போது காபு மக்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த கட்சியை வந்து ஆதரித்தும் கூட அங்கு இருக்கக்கூடிய ரெட்டிகளும் கம்மாக்களும் சேர்ந்து காபுக்களை வந்து தோற்கடித்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பிரஜாராஜ்யம் கட்சி ஃபெயிலியர் ஆனதுனால தான் அவர் மறுபடியும் காங்கிரஸ்ல போய் சேர்ந்து அதுல வந்து மத்திய மந்திரியாகலாம் கூட அவர் வந்து ஆனார். சிரஞ்சீவியுடைய குடும்பம் வந்து என்டிஆர் குடும்பத்துக்கு பிறகு இந்த ஒருங்கிணைந்த ஒரு ஆந்திர அரசியலில் ஒரு முக்கியத்துவத்தை செலுத்தக்கூடியவர்களாக கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாகவே இருக்கிறார்கள். சிரஞ்சீவியுடைய கட்சி ஃபெயிலியர் ஆகியிருக்கலாம், ஆனாலும் கூட அவர் முழக்கிய அந்த அரசியல் முழக்கங்கள், அந்த உரிமை குரல், அதற்கு வந்து ஒரு வேலிடேஷன் வந்து இன்னை வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. சிரஞ்சீவி சினிமாவில் பெரிய சக்சஸ் ஆகுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் அவருடைய மைத்துனரான அல்லு அரவிந்த். கீதா ஆர்ட்ஸ் அல்லு அரவிந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அல்லு அரவிந்த் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவியுடைய மனைவி சுரேகாவுடைய அண்ணன் தான் அந்த அல்லு அரவிந்த். சிரஞ்சீவியுடைய கால்ஷீட்டு மற்ற விஷயங்களை எல்லாம் ஃபைனான்ஸு மற்ற எல்லா விஷயங்களையுமே வந்து அல்லு அரவிந்த் தான் பார்த்துப்பாரு. சிரஞ்சீவியுடைய படங்கள் ஏதாவது வந்து பொருளாதார சிக்கலில் நகர முடியாமல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணி அந்த படத்தை வந்து நல்லபடியாக தேட்டருக்கு கொண்டு வர்றது, நிறைய காட்சிகளை கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சிரஞ்சீவிக்கு ஒரு பேக் போன் மாதிரி இருந்தவர் வந்து அல்லு அரவிந்த். தமிழில் கூட அல்லு அரவிந்த் வந்து ஒரு படம் எடுத்திருக்கார். சிரஞ்சீவி விருப்பப்பட்டார், ரஜினியை வச்சு ஒரு படம் தயாரிக்கணும்னு சிரஞ்சீவி விருப்பப்பட்டார் என்பதற்காக அல்லு அரவிந்த் தயாரித்த படம் தான் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்த மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அந்த அல்லு அரவிந்த் சிரஞ்சீவி கட்சி ஆரம்பித்த போது அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருந்தார். இதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, சிரஞ்சீவி அவர் மச்சான் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் ரொம்ப ஆடுறாருன்னு சொல்லிட்டு சிரஞ்சீவியுடைய தம்பிகளுக்கு வந்து ஒரு இது இருந்தது. என்ன இருந்தாலும் நம்ம அண்ணன் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அந்த கட்சியில நமக்கு ஒரு நல்ல பதவியை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா அவருடைய மச்சானுக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தம்பிகளுக்கு ஒரு ஆதங்கம் இருப்பதாக அப்போதே வந்து பேசப்பட்டது. இத்தனைக்கும் பிரஜாராஜ்யம் கட்சியுடைய இளைஞரணி தலைவராக இன்று ஆந்திராவின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாணை தான் வந்து சிரஞ்சீவி வந்து நியமிச்சிருந்தார். இருந்தாலும் அது என்ன இளைஞரணி கொடுக்குறது, எங்களுக்கு பொதுச் செயலாளர்லாம் கொடுக்க மாட்டீங்களா, பொதுச் செயலாளர்லாம் உன் மாமனார் விட்ட ஆளுங்களுக்கு தான் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தம்பிகள் வந்து அந்த காலத்திலேயே வந்து ஒரு பிரச்சனை பண்ணாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பிரஜாராஜ்யம் கட்சி போட்டியிட்ட முதல் தேர்தலில் சிரஞ்சீவியால் வந்து முதல்வர் ஆக முடியவில்லை. என் டி ராமராவ் தெலுங்கு தேசம் கட்சியை ஆரம்பித்து முதல் தேர்தலிலே முதல்வர் ஆகிட்டார். அது போலதான் வந்து சிரஞ்சீவியும் ஒரு வரலாறு படைப்பார் அப்படின்னு நினைச்ச ஒரு சூழல்ல சிரஞ்சீவியோட கட்சி இருபத்தஞ்சு இடங்கள்ல மட்டுமே தான் வெற்றி பெற்றிருந்தது. அந்த சூழல்ல சிரஞ்சீவி திடீர்னு சொல்லிட்டு அவர் மச்சானுடைய ஆலோசனையை கேட்டு, தனியாக ரொம்ப நாளைக்கு கட்சியை நடத்த முடியாது மாமா, கட்சியை நடத்துறதுக்கு ரொம்ப செலவாகுது, நாம இப்போதைக்கு காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருக்கு, காங்கிரஸில் போய் ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னு அவர் மச்சான் சொன்ன ஆலோசனையை கேட்டு காங்கிரஸுக்கு சிரஞ்சீவி போயிட்டாரு. அவருக்கு ஒன்றிய அமைச்சர் பதவியும் கூட கிடைத்தது. இதனால சிரஞ்சீவியோட தம்பியான பவன் கல்யாண் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். பிரஜாராஜ்யம் கட்சி ஆரம்பித்த போது அந்த கட்சி ஆட்சியை அமைக்கும், அண்ணன் வந்து ஒரு புதிய அரசியல் விடியலாக வந்து விடிவார் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு காங்கிரஸை வந்து ரொம்ப பகைச்சிக்கிட்டேன். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவரே போய் காங்கிரஸில் சேர்ந்துட்டாரு எனும்போது நான் யாரை எல்லாம் திட்டினோ அவங்க கூட போய் நான் போய் நின்றுக்கிட்டு அவங்களுக்கு அல்லக்கையாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து அவர் வந்து பல மேடைகளில் வருத்தப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் உண்டு. சிரஞ்சீவிக்கு பேக் போனாக இருந்தவர் தான் அல்லு அரவிந்த் அப்படின்னு பார்த்தோம். அந்த அல்லு அரவிந்தினுடைய மகன் தான் இன்னைக்கு புஷ்பா டூ மூலமாக இந்தியாவில் ஒரு வசூல் சுனாமியை கிளப்பி இருக்கக்கூடிய நடிகரான அல்லு அர்ஜுன். அல்லு அர்ஜுன் ரெண்டாயிரங்களோட தொடக்கத்தில் அவரும் வந்து சினிமாவுக்கு வர விருப்பப்படுகிறார். சிரஞ்சீவி குடும்பத்தில் ஏற்கனவே சிரஞ்சீவி ஹீரோவாக இருக்கிற மெகா ஸ்டாராக இருக்கிறாரு. அவருடைய தம்பி பவன் கல்யாண் பவர் ஸ்டாராக இருக்காரு. இது தவிர்த்துட்டு அவருடைய இன்னொரு தம்பியான நாகேந்திர பாபு முக்கியமான குணச்சித்திர வேடங்கள்லாம் நடித்து கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு அவருடைய குடும்பத்திலிருந்து ராம் சரண் வந்திருக்கிறாப்ல. அவருடைய அக்கா பசங்க, தங்கச்சி பசங்க, அண்ணன் பசங்க, தம்பி பசங்க எல்லாருமே வந்து சினிமாவில் வந்திருக்கிறாங்க. அந்த வகையில் தன்னுடைய மச்சானான அல்லு அரவிந்தனுடைய மகன் அல்லு அர்ஜுன் சினிமாவுக்கு வந்தபோது சிரஞ்சீவி வந்து அதை ரொம்ப மகிழ்ச்சியோடு தான் வரவேற்றார். இருந்தாலும் கூட சிரஞ்சீவி வீட்டு பக்கமாக என்ன பார்த்தாங்கன்னா, அவங்க மாமனார் வீட்டிலேருந்து ஒரு ஆள் வராப்ல, அவங்க மாமனாரோட பேரன் ஒருத்தர் சினிமாவுக்குள்ளே வராப்ல அப்படிங்கிற மாதிரி அதான் பார்த்தாங்க. சிரஞ்சீவியோட மாமனார் வந்து சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. அவர் வந்து அல்லு ராமலிங்க ஐயாவோ என்னவோ அவரோட பேர். அவரும் கூட ஆயிரம் படங்கள் தெலுங்குல வந்து நடித்தவர். அவர் நகைச்சுவை வேடங்கள், குணச்சித்திர வேடங்கள் நடித்தவர். என்டிஆருடன் நிறைய படங்களில் நடித்தவர் அவர். அந்த குடும்பமும் வந்து ஒரு பெரிய சினிமா குடும்பம் தான். அல்லு அர்ஜுனுக்கு முதல் படம் கொஞ்சம் சுமாராக போயிருந்தாலும் கூட ரெண்டாவது படம் இப்போ இந்த புஷ்பா படத்தை வந்து இயக்கி இருக்கக்கூடிய அதே சுகுமார் தான் இயக்கியிருந்தார். ஆர்யான்னு ஒரு படம். அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுவிட்டது. அதற்கு பிறகு அல்லு அர்ஜுனும் சுகுமாரும் இணைக்க இணையக்கூடிய எல்லா படங்களுமே வந்து ஆந்திராவில் வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக் கலெக்ஷன்ஸை வந்து பண்ணுவதுங்கிறது வந்து ஒரு வாடிக்கையாக போச்சு. ஒரு ஆறு ஏழு படம் வந்து அவர்கள் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க கடந்த இருபது ஆண்டுகளில். அந்த எல்லா படங்களுமே வந்து நல்லபடியாக வந்து கலெக்ஷன் எல்லாமே பண்ணியிருக்கு. ஆனாலும் ராம் சரண் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ரொம்ப அப் அண்ட் டவுனாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பவன் கல்யாணுக்கு வந்து ஹிட்ஸே இல்லாத ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அல்லு அர்ஜுன் ஏகப்பட்ட வெற்றிகளை குவித்து ஒரு மாதிரி ஒரு சென்சேஷனல் ஸ்டாராக இருந்ததை வந்து இந்த தரப்புல இருந்து அவ்வளவாக ரசிக்கவில்லை. அது நாள் வரைக்கும் சிரஞ்சீவிக்கு பேக் போனாக இருந்த அல்லு அரவிந்த் தன்னுடைய மகனே ஹீரோ ஆயிட்டார் பிறகு அவருடைய மகனுடைய கால்ஷீட்டை பார்க்கறது, அவர் மகனுடைய படங்களுடைய ப்ரொடக்ஷன் வேலைகளை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பிஸி ஆயிட்டார். அதே நேரத்தில் பிரஜாராஜ்யம் கட்சியும் கட்சியை காங்கிரஸில் வந்து இணைக்கிறதுக்கு அல்லு அரவிந்தும் ஒரு காரணம் என்று சொன்னாலும் கூட அல்லு அரவிந்த் பிரஜாராஜ்யத்துக்கு பிறகு வந்து அரசியலில் வந்து அவ்வளோ ஆர்வம் காமிக்கல. காங்கிரஸுக்கு சிரஞ்சீவி போனதுக்கு பிறகு அவர் வந்து அவருக்கு வந்து காங்கிரஸில் வந்து அல்லு அரவிந்துக்கு எதுவும் பதவிகள் எதுவும் கொடுக்கப்படல பெருசாக. அதனால வந்து அவர் வந்து அரசியல் ஆர்வம் காமிக்காம தன்னுடைய மகனுடைய எதிர்காலத்தை கட்டமைக்கிறதுல வந்து அவர் வந்து ஆர்வத்தை செலுத்தினார் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. கடந்த காலங்களிலேயே கூட அல்லு அர்ஜுனை பவன் கல்யாண் பல்வேறு இடங்கள்ல வந்து நோஸ்கட் பண்ணி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சமீபத்தில் கூட அவர் வந்து ஒரு விழாவில் வந்து பேசியிருக்கிறாரு. அவர் அந்த விழாவில் என்ன சொல்றாருன்னா, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கன்னட சூப்பர் ஸ்டாரான ராஜ்குமார் ஒரு ரேஞ்சராக, ஒரு வன பாதுகாவலராக நடித்தார். வன பாதுகாவலராக நடித்து காடுகளை வந்து அவர் பாதுகாக்கக்கூடிய ஒரு பிரமாதமான ஒரு படத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அவர் நடிச்சிருக்கார் போல. அந்த படத்தை வந்து சுட்டி காட்டி பவன் கல்யாண் பேசுறாரு. ஆனால் இன்னைக்கு பாருங்க, மரத்தை கடத்துறவன், காட்டை அழிக்கிறவனை ஹீரோன்னு சொல்றாங்க, எப்படி ஆகிப்போச்சு பாருங்க நம்ம சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் பேசியிருக்கிறார். இது டைரக்ட் அட்டாக். இது அல்லு அர்ஜுன் மீதான ஒரு டைரக்ட் அட்டாக் இது. இதற்கு முன்பாக பல சந்தர்ப்பங்களில் பவன் கல்யாண் வந்து அல்லு அர்ஜுனை வந்து அப்படி லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி தான் வந்து பேசியிருக்கிறார். வே வேறு ஒரு மேடையில் அவர் பேசுனது கூட இப்போ வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. கூடி நின்னாதான் வாழ்க்கை, பிரிஞ்சு போனால் நீ நாசமாக போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற ஏதோ ஒரு கான்டெக்ட்ல பேசியிருக்கிறார் போல் இருக்கு. இப்போ அல்லு அர்ஜுன் கைது ஆகும்போது அதை எடுத்து போட்டு அன்னைக்கே எங்கள் அண்ணன் உன்னை எச்சரிச்சாரு, ஒழுங்காக கேட்டியா, இன்னைக்கு பாரு அரெஸ்ட் லெவலுக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு பவன் கல்யாணோட ரசிகர்கள் வந்து அல்லு அர்ஜுனை வந்து வெறுப்பேற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று முக்கியமாக என்ன நடந்துச்சுன்னா, பிரஜாராஜ்யம் கட்சியை கலைத்து விட்டு காங்கிரஸ்க்கு சிரஞ்சீவி போயிட்டாரு. இவர் வந்து ஜனசேனா பார்ட்டின்னு சொல்லிட்டு பவன் கல்யாணே வந்து தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அவர் வந்து தன்னந்தனியாக வந்து போராடி கொண்டிருந்தார். கடந்த தேர்தலில் தான் அவர் வந்து BJP, சந்திரபாபு நாயுடு இவர்களோடு கூட்டணி வச்சு இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சராக ஆயிருக்கிறார். அதுக்கு வந்து முக்கியமான காரணம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காபுக்களும் கம்மாக்களும் பிரிந்திருந்த போது ரெட்டிகளால் ஈஸியாக வெ வெல்ல முடிந்தது. இப்போது இந்த தேர்தலில் வந்து காபுவும் கம்மாவும் ஒன்றாயிட்டாங்க, அதனால ரெட்டிகளுடைய சாமர்த்தியம் பலிக்கலை அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து அவர் வந்து இப்போ டெபுட்டி சிஎம்மாக ஆகிவிட்ட நிலையில் தனக்கு சினிமா துறையிலேருந்து யாராவது போட்டியாளர்கள் வந்து விடுவார்களோங்கிற ஒரு அச்சம் வந்து அவருக்கு எப்பவுமே இருந்து கொண்டிருக்கிறது. என்டிஆரோட குடும்பம் இன்னி வரைக்கும் வந்து பாலிடிக்ஸில் இருக்குது. அந்த குடும்பத்திலேருந்து நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக சினிமாவுக்கும் வராங்க, சினிமாவுக்கு வந்து கொஞ்சம் ஹிட்ஸ் கொடுத்ததுக்கு பிறகு பாலிடிக்ஸுக்கும் வராங்க. ஆனாலும் இப்போ கூட்டணியில் அவர் வந்து சந்திரபாபு நாயுடுவுடன் இருக்கிறார் எனும்போது தன்னுடைய சொந்த குடும்பத்திலேருந்தே யாராவது வந்து போட்டிக்கு வந்து விடுவார்களோங்கிற ஒரு பதட்டம் வந்து அவருக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அல்லு அர்ஜுனுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கக்கூடிய வெற்றிகள், குறிப்பாக புஷ்பா படத்தில் கிடைத்த வெற்றி வந்து அவரை வந்து கொஞ்சம் சலனப்படுத்தி கொண்டே இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நந்தியால் தொகுதியில் தனது நண்பர் என்று சொல்லி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை சேர்ந்த ரவி என்பவருக்கு போய் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கார் அல்லு அர்ஜுன். அந்த பிரச்சாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து கூடியது. அல்லு அர்ஜுனை பார்க்கறதுக்கே வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரவி வந்து ரவி ரெட்டின்னு சொல்லிட்டு அந்த ரவி ரெட்டி வந்து அந்த தேர்தலை வந்து தோத்து போயிட்டார் என்றாலும் கூட தன்னுடைய கட்சிக்கு எதிராக நிற்கக்கூடிய இன்னொருத்தருக்கு போயிட்டு தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருத்தரே வந்து பிரச்சாரம் பண்ணதை வந்து பவன் கல்யாண் வந்து விரும்பலை. பவன் கல்யாணுடைய ரசிகர்கள் அப்போது அல்லு அர்ஜுனை வந்து சமூக வலைதளங்களை மிக கடுமையாக தாக்கினார்கள். ஒரு கட்டத்தில் மேலே போயிட்டு பவன் கல்யாணுடைய அண்ணனான சிரஞ்சீவின் தம்பியான நாகேந்திர பாபு ட்விட்டர்லேயே வந்து டைரக்டாக போட்டார், எங்கள் குடும்பத்தை சார்ந்த ஆட்கள் நிற்கும் போது எங்கள் பக்கமாக நீ நிற்கலைனா, நீ எதிரணி பக்கமாக போய் நிற்கலைனா உன்னை எங்கள் குடும்பத்தில் சேர்த்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எச்சரிக்கை வச்சார். இருந்தாலும் கூட அப்போவே அல்லு அர்ஜுன் என்ன சொன்னார்னா, என்னுடைய நண்பன் என்பதனால தான் நான் வந்து தேர்தலுக்கு கேம்பெயினுக்கு வந்தேனே தவிர்த்து வேற எந்த காரணமும் கிடையாது. மற்றபடி என்னுடைய மாமாவான பவன் கல்யாணை நான் என்றைக்குமே ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கேன் அப்படின்லாம் அல்லு அர்ஜுன் கொடுத்த விளக்கம் எல்லாம் கூட வந்து அப்போ வந்து பெரிதாக எடுபடவில்லை. இருந்தாலும் அந்த சம்பவத்துக்கு பிறகு அல்லு அர்ஜுனுடன் பவன் கல்யாண் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு கனெக்ஷன் இல்லாத மாதிரி தான் பார்த்துக்கிறாரு. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அல்லு அர்ஜுனை மட்டம் தட்டுறதுக்கு வந்து அவர் தவறுவதே இல்லை. அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜ்குமார் அப்படி நடிச்சாரு, இன்னைக்கு எப்படிலாம் நடிக்கிறானுங்க பாருங்களா அவர் கமெண்ட் பண்ணார் இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள்லாம் இதுக்கு வந்து உதாரணமாக நம்ம வந்து காமிக்க முடியும். அதே நேரத்தில் அல்லு அர்ஜுன் கல்யாணம் கட்டியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. காபு சமூகத்தை சார்ந்தவர் தான் அல்லு அர்ஜுன். ஆனால் அவர் கல்யாணம் பண்ணியிருக்கிறது வந்து ரெட்டி சமூகத்தை சார்ந்தவர். அவருடைய மனைவி வந்து ஸ்னேகா ரெட்டி. ஸ்னேகா ரெட்டியோட அப்பா வந்து பிஆர்எஸ் கட்சியில் ஒரு பெரிய பிரமுகராக இருந்தவர். அவர் சமீபத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு இடம் மாறி வந்துட்டார். இப்போ காங்கிரஸ் கட்சி தான் வந்து தெலுங்கானாவில் ஆட்சி அமைத்திருக்கிறது. அங்கு ரேவந்த் ரெட்டி தான் வந்து முதல்வராக இருக்கிறார். அந்த வகையில் பார்க்க போனால் காபு சமூகத்தை சார்ந்தவர், அவர் பொண்ணு எடுத்திருக்கிறது ரெட்டி சமூகத்தில். இது ஒரு டெட்லி காம்பினேஷன். இப்படிப்பட்ட ஒருவர் அரசியலுக்கு வந்தார்னா அவருக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு வேற மாதிரியா இருக்கும். அதுவும் இல்லாமல் தெலுங்கானாவில் வந்து பெருசாக வந்து பொலிட்டிக்கல் கனெக்ஷன்ஸ் வந்து அல்லு அர்ஜுனுக்கு கிடையாது. அவர் அரசியல் செய்வதாக இருந்தால் ஆந்திராவுக்கு தான் வரணும். ரெட்டி வீட்டில் பொண்ணு எடுத்திருக்கேன், நான் காபு சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தார்னா இங்கே கம்மா காபு கூட்டணியை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பவன் கல்யாணுக்கு அது ஒரு நேர் எதிரான ஒரு அரசியலை வந்து இது பண்ணும். பவன் கல்யாணுடைய செல்வாக்கை குறைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் தான் இந்த ஸ்டாம்பேட் நடந்திருக்கிறது. புஷ்பா டூ படத்துடைய பிரீமியர் ஷோவின் போது ஒரு பெண்மணி வந்து கூட்ட நெரிசலில் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய மகன் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான். அவன் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லு அர்ஜுனுடைய மாமனார் ஆட்சியில் இருக்கக்கூடிய தெலுங்கானா காங்கிரஸ் அரசாங்கமே அவர் மீது வந்து ஒரு வழக்கு போடுகிறது. ஒருவேளை இந்த வழக்கு போடப்படாவிட்டால் ஆந்திராவில இருந்து குரல் வந்திருக்கும், தெலுங்கானால இருந்து குரல் வந்திருக்கும். காங்கிரஸ் குடும்பத்தில் பொண்ணு எடுத்ததுனால இவர் மீது வழக்கு போடலையா, இவரை வந்து அப்படியே விட்டுருவீங்களா, சட்டம் அவரை ஒன்றும் செய்யாதா அப்படின்னு சொல்லிட்டு குரல் வந்திருக்கும். அந்த குரல் வரக்கூடாது என்பதற்காகவே ஒரு கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர் ஒரு நாள் கூட சிறையில் இல்லை என்பதை நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். இன்றைக்கு இவர் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டதுமே பிஆர்எஸ் BJP கூட்டணி சேர்ந்து கொண்டு ஆந்திராவில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தை வந்து கண்டிக்கிறது. அதே போல இந்த சைட்லேருந்து ஒய்எஸ்ஆர்சிபியிலேருந்து கண்டிக்கிறாங்க. இந்த சைடு பவன் கல்யாண் சைட்லேருந்து இது வரைக்கும் வெளிப்படையாக கண்டித்து அறிக்கை வரல. அதே நேரத்தில் இதை பற்றி என்ன சொல்கிறதுன்னே சொல்லிட்டு ஜனசேனா பார்ட்டியால் வந்து எதுவுமே பண்ண முடியல. சிரஞ்சீவியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு படப்பிடிப்பில் இருந்தார். அந்த கைது நடவடிக்கை எடுக்கப்படும் போது அவர் ஒரு படப்பிடிப்பில் இருந்தால் உடனடியாக படப்பிடிப்பை கேன்சல் பண்ணிட்டு நான் ஸ்டேஷனுக்கு போய் நான் வந்து என்னுடைய மாப்பிள்ளையை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே போலீஸ் வந்து நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாயிடும், அதனால் வராதிங்கன்னு நிறுத்தி வைத்ததாக ஒரு தகவல் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ சிரஞ்சீவி அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவான ஒரு நிலையில் தான் இருக்கிறார். பவன் கல்யாணுடைய பொசிஷன் என்ன அப்படிங்கிறது வந்து தெரியவில்லை. அல்லு அர்ஜுன் சில நாட்களுக்கு முன்பாகத்தான் சொல்லியிருந்தார், நான் அரசியலுக்கு வரப்போகிறது கிடையாது, என் படங்கள்லாம் நல்லா ஓடுது, என் படங்கள்ல அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அது அந்த படத்துக்கான கதை தானே தவிர்த்துட்டு அது என்னுடைய ஒரிஜினல் ஸ்டோரி எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அல்லு அர்ஜுன் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் கூட அவருடைய இந்த கைது நடவடிக்கையில் நிறைய அரசியல் இருக்கிறது. ஏகப்பட்ட கட்சிகள் வந்து இதுக்குள்ள ஏகப்பட்ட கணக்குகளை வந்து போட்டுக் கொண்டிருக்கிறது. யார் எப்படி காய் நகர்த்துவது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போட்டிகள் வந்து இருக்கிறது. இதில் அல்லு அர்ஜுனை யார் சொந்தம் கொண்டாட முடியும் அப்படிங்கிறது நமக்கு வந்து சுத்தமாகவே வந்து புரியல நமக்கு. அதாவது சிரஞ்சீவி குடும்பம் தங்கள் குடும்பத்தில் பிறந்த ஒரு பையன் அப்படின்னு சொந்தம் கொண்டாட முடியுமா, அல்லது இப்போது ரெட்டி சமூகம், அல்லு அர்ஜுனுடைய மாமனார் வந்து ரெட்டி சமூகத்தை சார்ந்தவர், காங்கிரஸில் இருக்கிறார், எனவே காங்கிரஸ் அவரை சொந்தம் கொண்டாட முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்தில் அவர் ஒய்எஸ்ஆர்சிபி வேட்பாளருக்காக வந்து கடந்த தேர்தலில் வந்து பிரச்சாரம் செய்தார். இவர் கைது செய்யப்பட்ட முதல் கண்டன குரலே வந்து ஜெகன்மோகன் ரெட்டியிடமிருந்து தான் வருகிறது. அதனால் அவர் உரிமை கொண்டாட போகிறாரா அப்படின்னு தெரியல. இதையெல்லாம் தவிர்த்துட்டு இவரே வந்து தனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு திடீர் புகழ் வெளிச்சம், இது வந்து ஆந்திரால எந்த சினிமா நடிகருக்குமே கிடைக்காத பல இடங்களை வந்து இவருக்கு வந்து பல உயரிய இடங்களை வந்து இவர் கொடுத்திருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகம் சம்பளம் வாங்கியிருக்கக்கூடிய நடிகர் அப்படின்னு சொல்றாங்க. புஷ்பா டூ படத்துக்கு அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஷேருங்கிறது முந்நூறு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய சொத்து மதிப்பு வந்து இப்போதைக்கு நானூற்றி ஐம்பது ஐநூறு கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. த சொந்தமாக பிரைவேட் ஜெட் வைத்திருக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறாரு. அவருடைய பஞ்சாரா ஹில்ஸ் வீடு வந்து மிகப்பெரிய ஒரு அரண்மனையாக இருக்கிறது. ரொம்ப லேவிஷான ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கக்கூடிய நடிகராக இருக்கிறார். அவரிடம் நிறைய பணம் இருக்கிறது. இப்போது தொடர்ச்சியாக அவர் கொடுத்த வெற்றிகள் மூலமாக அவருக்கு வந்து ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறார்கள். எல்லாமே வந்து இளம் வயதில் இருக்கிறார்கள். இருபது வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே வந்து இருக்கிறார்கள். ஒருவேளை அவர் புதிய அரசியல் கட்சி ஆரம்பித்தால் அவரும் வந்து ஒரு சக்தியாக இருக்க முடியும். இல்லையே வேறு ஏதேனும் அரசியல் கட்சியில் அவர் ஜாயின் பண்ணார்னா அவருடைய செல்வாக்கு அந்த கட்சிக்கு பயன்படும். இப்போ என்கிற மாதிரியான ஒரு சூழல் எல்லாம் இருக்கிறது. ஏற்கனவே படம் வந்து ஆறு நாள் ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணிடுச்சு. இப்போது இந்த கைது கான்ட்ரவர்சி அதன் மூலமாக வந்து அவருக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடிய ஜாமீன், ஒருவேளை இந்த குற்றம் உறுதி செய்யப்பட்டால் அவருக்கு ஆயுள் தண்டனை வரைக்கும் கிடைக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் கேஸ் வந்து ரொம்ப வீக்காக போடப்பட்டிருக்கிறது. உடனடியாக ஜாமீன் கொடுக்கக்கூடிய அளவில் அந்த கேஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த கேஸ் வந்து கோர்ட்டில் நிற்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அதுக்கான லூப் ஹோல்ஸோட தான் அந்த கேஸே போடப்பட்டிருக்கிறது. இந்த கேஸ் என்பதே வெறும் நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். புஷ்பா டூ படத்தோட கதையே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லு அர்ஜுன் ஒரு சிஎம்ஏ மாற்றிடுவார். அதே போன்ற ஒரு நிலையில்தான் இன்றைக்கு அல்லு அர்ஜுன் இருக்கிறார். புஷ்பா டூ படத்திலும் அவரை வந்து சமூக விரோதியாக காமிப்பாங்க. ஆனால் படம் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அந்த சமூக விரோதியை தான் ஹீரோவாக கொண்டாடினார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இவரை கைது பண்ணி இவர் வந்து ஒரு சமூக விரோதி, ஒரு குற்றவாளி என்பது போல தான் ஒரு காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் இவரை வந்து ஹீரோவாகத்தான் பார்க்கிறார்கள். வருங்காலத்தில் அவர் என்னவாக வேண்டுமானாலும் ஆகலாம் என்பது இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.